என்ற வேறு புலி முருகனுங்க. எங்க அப்ப வேட்டைக்கு போவேல புலி பார்த்து மண்டு ஓட்டானுங்க. அந்த மண்டை ஞாபகமா எனக்கு புலி முருகன் வச்சுக்கிறானுங்க அந்த ஆண்டி முருகன்.
என் பேருங்க கழுத முருகனுங்க. குழந்தையில கழுத பால் குடிச்சு வளர்ந்தனாலங்க என் பேரு கழுத முருகன்.
என் பேரு பன்னி முருகனுங்க. எங்க அப்பா பன்னிக்கறியா வாங்கி வாங்கி கொடுத்துங்க. எங்க அம்மாவுக்கு கோர மாசத்துல பெத்து போட்டாருங்க. அதனால பன்னி முருகன் பேர் வச்சுக்கிறேங்க.
அட எந்த மாட்டை வாங்கினா எப்படி விற்கணும்னு நம்மளுக்கு தெரியுங்க. எந்த மாட்டுக்கு எப்படி தீவனம் வச்சா கறக்கு எவ்வளவு வால் கறக்கணும்னு தெரியுங்க. எந்த மாட்டுக்கு எப்படி பாலை சேர்த்துனா எந்த மாதிரி கண்ணு போடும் தெரியுங்க. ஆனா இந்த பாலா போன படிப்பு வர மாட்டேங்குதுங்க. எங்க அப்பா ஆண்டி முருகன் கேட்கறானா என்ன பண்றது? அவங்கிட்ட 3 கோடி ரூபாய் சொத்து வேற இருக்குதுங்க. சொல்றதை கேட்டுத்தானே ஆகணும். இந்த புல் புல் டீச்சர் வேற ரொம்ப அழகா இருப்பாளுங்க. இப்ப வருவா பாருங்க. அவ வேற படிடா படிடான்னு உயர வாங்குறாளுங்க.
நம்மளுக்குங்க ஆத்துல மீன் பிடிக்கிறதுன்னா ரொம்ப ஆத்து வாடிங்க. இதோ பாருங்க, எங்க ஆத்துல பாலத்துக்கும் கீழே பாறை மீன் இருக்குமுங்க, கல்லுக்காடியில கல்பாசம் இருக்குமுங்க. இந்த சேத்துல பார்த்தீங்கன்னா விளாங்க மீன் இருக்குமுங்க. இந்த ஆத்தோர் பார்த்தா ஆறாம் இருக்குங்க. எந்த நேரத்துல எந்த வலைய போட்டா என்ன மீன் விழுகுங்கிறது எனக்கு தெரியுங்க. இருந்தாலும் பாருங்க, எங்க அப்பா பள்ளிக்கூடம் போடா ஓடான்னு அடிக்கிறானுங்க. இந்த பாலாபுரம் டீச்சரை முண்டா படி படின்னு அடிக்கிறானுங்க. என்ன பண்றதுங்க? எங்க அப்பா ஆண்டி முருகனுக்கு 3 கிலோ சொத்து இருக்குதுங்க. அது நாய் நாய் தாங்க வழியா இருக்குது பாருங்க.
எந்த தலை எப்படி வெட்டணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். தலை முடிய தாடிய எப்படி ஒதுக்கணும், மீசைய எப்படி சைஸா வைக்கணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். முகத்துல கத்தி வச்சிருங்கன்னா கை விளையாடுமுங்க. ஆனா பல போன படிப்பு தாங்க வர மாட்டேங்குதுங்க. இந்த புல் பூ டீச்சர் இருக்குது, படி படின்னு சொல்றாளுங்க.
ஏண்டா ஏண்டா உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? நான் என்ன சொல்லிட்டு போனேன்? உட்காந்து படின்னு சொன்னேன். இங்க என்னடா ஆடிட்டு இருக்கீங்க? ஆமா ஆமா, என்னமா பேசிட்டு இருந்தீங்களே, என்ன பேசிட்டு இருந்தீங்க?
டீச்சர் நாங்க ஒன்னும் பேசலீங்க டீச்சர். உங்களோட அருமைகளையும் பெருமைகளையும் தூக்கி பேசணும் டீச்சர்.
என்னது யாருமே பேசிட்டு இருந்தீங்களா? யோ, அப்படி என்னதான் ஏன் பேசிட்டு இருந்தீங்க?
டீச்சர் இங்க திரும்புங்க டீச்சர்.
என்னடா என்னடா பல்லுது?
நேத்து இந்த புள்ளி புள்ளிய வச்சு ஒரு சேலை கட்டிட்டு வந்தீங்கல்ல, கட்டிங்களா இல்லையா?
ம், ஏண்டா எருமை,
அத பத்தி தான் டீச்சர் நாங்க பேசிட்டு இருந்தோம் டீச்சர்.
ஏண்டா விளங்காத அவனே, நான் எப்பயுமே சேரதாண்டா கட்டிட்டு வருவேன்.
டீச்சர் டீச்சர், நேத்து போட்டு வந்தீங்களே சாக்கிட்டு, ரொம்ப ரொம்ப சூப்பருங்க டீச்சர், சூப்பர்.
என்ன என்னடா என்ன கட்டையில போறவனே, நான் எப்பயுமே ஜாக்கெட் தான் போட்டு தானே வரேன். ஆமா, இப்ப அதுக்கு என்னங்கிறீங்க?
டீச்சர் அதத்தான் அவனுக்கு சொல்ல வாரானுங்க. டெய்லியும் சேலையை கட்டுறீங்க, டெய்லியும் ஜாக்கெட்டு போடுறீங்க, என்ன கேறாம ஒரு நாளைக்கு அதைத்தான் போடாம வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் டீச்சர்.
அட பாவிங்களா, என்னடா சொல்றீங்க? அவுத்து போட்டு வர சொல்றீங்களா? அப்ப நல்லா இருக்கும்னு சொல்றீங்களா? வெக்கமா இல்ல உங்களுக்கு? வெளுத்து புடா வெளுத்து, பிச்சு புடா பிச்சு.
டீச்சர் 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 அவசரப்படாதீங்க டீச்சர்.
என்னடா விக்கு மண்டையா கையட்றா முடிக்கிட்டு.
டீச்சர் இப்படி அன்னாடும் சேலையை கட்டிட்டு வரீங்களே, ஒரு நாளைக்கு இப்படி ஒரு குட்டை பாவாடை, ஒரு சுடிதாரு, ஒரு மிடி இப்படிலாம் போட்டு வந்தா நல்லா அழகா இருக்கும் டீச்சர்.
ஓ மொவர கட்டைக்கு நான் இதெல்லாம் போட்டுட்டு மினிக்கிட்டு வரணும், வெக்கமா இல்ல உனக்கு?
இல்ல டீச்சர்.
ஏண்டா நான் தினமும் என்ன போறது வேடிக்கை பார்க்கறது உனக்கு வேலை மாயிரா?
டீச்சர் டீச்சர், நீங்க போடுவீங்கல்ல ஜாக்கெட்டு போடுவீங்கல்ல, அது விதவிதமா சொல்லிக்குதுங்க டீச்சர்.
என்ன? ஆமா. யோ என்னையா நீங்க? நான் என்ன கட்டிட்டு வர வேடிக்கை பார்க்கறதா உனக்கெல்லாம் வேலையா?
டீச்சர் ரெண்டுக்கும் தான். இந்த வயசுல போய் எங்க அப்பா படிக்க சொல்றேன், படிக்கவா முடியும்? டீச்சர் வேற, நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க செவ செவன்னு, அப்புறம் சைட்டு தான் அடிக்கணும். எங்க அப்பனுக்கு தான் அறிவில்லை, உங்களுக்குமா?
யோ என்னடா எதுக்கு?
டீச்சர் லைட்டா திரும்ப டீச்சர். ஆடா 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 ஆடா, குசு பாருங்க, சும்மா கும்மு கும்முன்னு இருக்கு டீச்சர்.
சீ கருமோ.
டீச்சர் டீச்சர், உங்களை பார்க்க பார்க்க எனக்கு எப்படியோ தோணுது.
என்ன என்ன?
ஆனா கும்முன்னு இருக்கீங்க டீச்சர், கும்முன்னு இருக்கிறீங்க.
இருக்கும்டா இருக்கும். சரி சரி, இப்ப நான் பேரை சொல்றேன், யார் யாரு வந்திருக்கீங்க செக் பண்ணி பார்ப்போம். Okay?
Okay teacher.
Sakthivel. Sakthivel எங்கடா? என்ன?
ஏய் சொல்ற, உன் பேர் தானே கேட்கறேன்,
ஏ வாங்கடா.
Yes miss.
அப்படி சொல்றேன் சொல்ற.
Saravana. Yes miss. Marimuthu.
வாடா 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 வாடா.
Teacher. Pulimurugan.
Teacher இருக்கிறேங்க டீச்சர்.
Kazhutha Murugan.
Yes teacher.
Panni Murugan.
வணக்கம் டீச்சர், வணக்கம்.
எல்லாரும் வந்துட்டீங்க. அப்ப என்ன பாடத்த ஆரம்பிச்சிடலாமா?
டீச்சர் எனக்கு ஒரு சந்தேகம்ங்க.
ஏண்டா நாசமா போனவனே, நீ பாடமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள உனக்கு நான் சந்தேகம் போட்டு மாட்டுது.
ஆமாங்க
டீச்சர் எனக்கு ஒண்ணு உங்ககிட்ட குறையுது டீச்சர்.
என்னடா?
என்னது குறையுதா?
என்னவோ ஒன்று குறை டீச்சர். ஆமா டீச்சர், குறையுது டீச்சர்.
அவனுக்கு ஒரு அரை பல்லு குறையுதுங்க டீச்சர்.
டீச்சர்
அந்த அரை
ஏண்டா சப் என்ன
டீச்சர் எனக்கு ஒரு குறை இருக்குமாக்கி தெரியுங்க டீச்சர்.
ஏண்டா சப்பவாயா, என்னடா குறையுது? எல்லாமே போட்டு தாண்டா வந்திருக்கேன்.
டீச்சர் நானு அப்படியே உரிச்சு பாக்குறேன்,
டீச்சர்
என்ன?
என்ன கிரகமோ ஒண்ணு குறையுதுங்க.
ஐயோ யோ யோ, என்னையா குறையுது சொல்லியா?
ஆமாங்க டீச்சர், என்னமோ குறை இருக்கு பாத்துக்குங்க.
ஒரே ஏத்து புடுவேன்.
ஐயோ நல்லா தெரியுதுங்க டீச்சர், குறை இருக்குது
டீச்சர் சத்தியமா எனக்கும் தெரியுது டீச்சர், என்னமோ குறையுது டீச்சர்.
நல்ல ஏ மாட்டு பல்லா, நீயாவது சொல்லுடா, என்னடா குறையுது?
டீச்சர் நீங்க
நீங்க போடவே டீச்சர்.
அச்சச்சோ, எருமைங்களா.
டீச்சர்.
யோ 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 யோ, ஓடாதீங்கய்யா.
நாட்டுக்கு டீச்சர் பார்த்துட்டு போறேன்.
டீச்சர்
ஏய் ஏத்தி புடு மயிறு புடிங்க.
டீச்சர் கொஞ்சம் காமி
போடா குரங்கு மூஞ்சி, ஆளையும் மொவரையும் பாரு.
டீச்சர். என் அழகை பார்த்து ஊரே பேசுது டீச்சர்.
போடா போடா எலி குஞ்சி மூஞ்சி.
நீங்க கண்ணாடி காட்டுற இப்ப பாருங்க டீச்சர் எப்படி.
சரி சரி, இங்க பாரு, நானாவது காட்டடி பார்த்துட்டு போடா.
அந்த கருமத்தை நான் பார்க்க மாட்டேன் டீச்சர்.
இவனுக்கெல்லாம் போய் காட்டுற நிலைமை வந்துச்சு. சரி சரி, உள்ள போங்க, படிக்கலாம்.
சரி வாங்க டீச்சர்.
நீ நான் மட்டுமா படிக்கிறோம்?
நாம ரெண்டு பேர் தான் டீச்சர் படிக்கிறோம்.
நீ படிச்ச விளங்கும்.
நான்லாம் 6ஆம் கிளாஸ்.